இடைவேளை நேரத்தை சரியாக வந்து நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க. மிக சிறப்பாக பாடலை பாடிய அவருக்கு நன்றி. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நமது வனத்துறை சோ சோழ சோழ மன்னன் உண்மையை சிறப்பாக அவர் பண்ணார். அதே மாதிரி நீங்களும் கேட்டுகிட்டே இருக்கும் போல இருக்குது. பட் இங்கே நேரங்கள் வந்து குறைவாக இருக்கிறனால அடுத்த நிகழ்வுக்கு போகிறோம். நம்மளுடைய திரைப்பட இயக்குனரே இங்கே இருக்கார், தயாரிப்பாளர் சங்க தலைவரே இருக்கார். ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இதெல்லாம் அவர் அவர் காதில் வந்து விழும்போது ஏதாவது வாய்ப்பு தரலான்ற ஒரு எண்ணம் கூட உருவாக வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் எல்லாமே வருங்காலத்தில் இதுக்கு முன்னாடியும் திரை சார்ந்து இருப்பீங்க, இருந்தாலும் அதுக்கு மேலே இன்னும் வாய்ப்பு கிடைக்க இந்த ஒரு அரங்கம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினச்சிக்கிறேன். அடுத்ததாக இப்போ அடுத்த நிகழ்வு தொடங்கலாம். நமது இந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக கவிச்சுடர் அரிமா சிந்தை வாசன் அவர்கள் ஐயாயிரம் நிகழ்ச்சிகளை இதுவரை தொகுத்துள்ளார். பல முதல்வர்கள், கவர்னர் மற்றும் தமிழ் அறிஞர்கள் பல்வேறு இயக்கங்களுக்கு தொ- தொகுப்புரை வழங்கியவர். எனக்கு தெரிந்து ஐந்து